வெகு காலத்துக்கு முன்னாடி தகடூருங்கிற ஊர்ல வீரதத்தன்கிற இளைஞன் இருந்தான். அவன் சிறந்த போர் வீரன், எல்லா வித போர்க்கலைகளிலும் நிபுணன். மல்யுத்தம், வில்வித்தை, கதயுத்தம் இந்த மாதிரியான சகல யுத்த கலைகளிலும் வல்லவன். இதை தவிர சாஸ்திர வித்தையிலும் சிறந்தவன். தகடூர் ராஜ்யத்தோட சேனாதிபதி திடீர்னு இறந்துட்டாரு. அந்த பதவிக்கு தகுதியானவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக நகரத்துல ஒரு பெரிய போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. வீரதத்தன் அந்த போட்டியில பங்கு பெறலான்னு தீர்மானிச்சான். அவனோட இந்த எண்ணத்தை அறிந்த அவனுடைய தந்தை, மகனே, அரசன்கிட்ட வேலை பார்க்கறதுங்கிறது கத்தி முனையில நடக்கிறது மாதிரி. பாம்புடைய நிழல்ல நீ வாழ விரும்புறியா? இங்கிருந்து விவசாயத்தை கவனிச்சுக்கோ, நிம்மதியா வாழ்ந்து கவலை இல்லாம இரு அப்படின்னு சொன்னாரு. தந்தையோட இந்த அறிவுரை வீரதத்தனுக்கு பிடிக்கல. தன்னோட மறுப்பை தெரிவித்தபடியே போட்டியில கலந்து கொள்ள தலைநகரத்துக்கு புறப்பட்டான். அந்த போட்டியில பங்கு பெற அநேக வீரர்கள் வந்திருந்தாங்க. போட்டியோட முதல் கட்டத்துல அவ சுலபமா ஜெயிச்சிட்டா. இந்த மாதிரியே போட்டியோடைய பல கட்டங்கள் இருந்துச்சு. எல்லாவற்றிலும் எதிரிகளை வென்று முதலாவதா வந்தா. அப்படி முதலாவதா வந்ததுனால சேனாதிபதி பதவிக்கு தகுதியுடையவனா ஆகிடுவோ அப்படின்னு வீரதத்தன் நினைச்சா. ஒரு மாளிகையில அவனை தங்க வச்சப்ப அவனோட நம்பிக்கை இன்னும் உறுதியாச்சு. மறுநாள் தகடூர் நாட்டுடைய முதன் மந்திரி கிரிநாதர் வீரதத்தனை பார்க்கறதுக்காக அவனுடைய மாளிகைக்கே வந்தாரு. வீரதத்தனுடைய வீரத்தையும் ஞானத்தையும் மந்திரி வெகுவா புகழ்ந்தாரு. அதுக்கப்புறமா அவரு, இங்க பாருப்பா, இந்த போட்டியில தேர்வு பெற்றதால மட்டுமே இந்த பதவியை நிர்வகிக்கிற தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட முடியாது. அதனால சமயத்துக்கு ஏத்த மாதிரி அப்பப்ப பல பரீட்சைகளை நீ சந்திக்க வேண்டியிருக்கும். இதுக்காக சில நாட்கள் நீ காத்திருக்கணும். 6 மாசம் வரைக்கும் நீ அரச சபையில வேலை செய்யணும். எந்த வேலை கொடுத்தாலும் உரிய சமயத்துல செஞ்சு முடிக்கணும். ஆனாலும் உன்னை அதிகாரின்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நீ சேனாதிபதியாகவே ஆக முடியும் அப்படின்னு சொன்னாரு. 2 மாசம் வரைக்கும் வீரதத்தனுக்கு எந்தவித பொறுப்புமே கொடுக்கப்படலை. ஒரு நாள் திடீர்னு கிரிநாதர் கிட்ட இருந்து அழைப்பு வந்துச்சு. அவன் மந்திரியை பார்க்கறதுக்காக போனான். கிரிநாதர் அவனை நல்லா உபசரிச்சுட்டு, வீரதத்தா, ஒற்றர்களுடைய தலைமை அதிகாரி கிட்ட இருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நம்முடைய அரசர் மார்த்தாண்டர் தினமும் மகாராணியோடு தோட்டத்துக்கு போகிறது வழக்கம். அந்த நேரத்துல அவங்கள தவிர வேற யாரும் அங்க இருக்கக்கூடாது. மெய்காப்பாளர்களுக்கு கூட அனுமதி கிடையாது. இந்த ரகசியத்தை தெரிஞ்சு கொண்டிருக்கிற விரோதிகள் அவங்கள கொல்லறதுக்காக சதி செஞ்சிருக்காங்க. இன்றிலிருந்து ராஜ தம்பதியை காப்பது உன்னோட பொறுப்பு. நீ இருக்கிறது அவங்களுக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சா கடுமையான தண்டனை கிடைக்கும், ஜாக்கிரதை அப்படின்னு சொன்னாரு.
வீரதத்தனும் ரொம்ப மகிழ்ச்சியா அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டான். அன்னையிலிருந்து தோட்டத்துல ராஜ தம்பதிகளுக்கு பின்னால அவங்களுக்கு தெரியாம கண்காணிச்சான். இப்படியே 4 நாட்கள் கழிஞ்சுது. 5வது நாள் திடீர்னு 5 முரடர்கள் ராஜ தம்பதிகள் மீது பாஞ்சாங்க. அவங்க அரசர் மார்த்தாண்டரை தாக்குறதுக்குள்ள வீரதத்தன் வாளோடு அவங்க மீது பாஞ்சான். முரடர்கள் பயந்து ஓடிட்டாங்க. வீரதத்தன் ராஜ தம்பதிகளை வணங்கி கடந்த 4 நாட்களா அவங்களை எப்படி காத்து வந்தா அப்படிங்கிறத விளக்குனான். இதை கேட்டதுமே அரசர் அவனை சிறையில் அடைக்கும்படி உத்தரவிட்டார். அன்னைக்கு ராத்திரி முதன் மந்திரி அவனை பார்க்கறதுக்காக வந்தார். விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டாரு. வீரதத்தனுக்கு ஆறுதல் சொன்னபடியே, வீரதத்தா, நாளைக்கு உன்னை ராஜசபையில நிறுத்தி விசாரணை செய்வாங்க. அரசர் நிச்சயமா கடுமையான தண்டனை தருவாரு. ராஜ தர்பார் இந்த மாதிரியான ஆபத்துக்கள் நிறைஞ்சது. எப்படியோ உனக்கு ஆபத்து வந்துருச்சு. அதுக்கு நானும் ஒரு காரணம். அதனால நீ இங்கிருந்து ஓடிடு. இதுதான் என்னோட அறிவுரை. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நான் செஞ்சுட்டேன். அரசரை எப்படியாச்சும் நான் சமாளிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாரு. கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பார்த்துட்டு வீரதத்தன் என்ன சொன்னானா, முதன் மந்திரியாகிய நீங்கள் கொடுத்த கட்டளையை நான் நிறைவேற்றினேன். அரசர் இதற்காக என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் எந்த தவறும் செய்யவில்லை. எனவே இங்கிருந்து போக மாட்டேன். உங்களுடைய தயாள குணத்திற்கு நன்றி அப்படின்னு வீரதத்தன் சொன்னான். மனசுக்குள்ள சிரிச்சபடியே கிரிநாதர் வீரதத்தனுடைய தோளை தட்டுனாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து போயிட்டாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, வீரதத்தன் பெரிய வீரனாக இருக்கலாம், ஆனால் மூர்கன் என்று நான் நினைக்கிறேன். தந்தையின் சொல்லை கேட்காமல் ராஜசபையில் வேலை தேடி வந்ததே முட்டாள்தனம். முதன் மந்திரியின் சொல்லை கேட்காமல் சிறையில் இருந்தான். யாரை காப்பாற்றினானோ அந்த நன்றி கெட்ட அரசரே இவனை சிறையில் தள்ளினார். அத்தகைய அரசரை அவன் எப்படி நம்பினான்? தர்பாரில் விசாரணைக்கு ஏன் ஒப்புக்கொண்டான்? என்னுடைய இந்த கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதில்கள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்குநூறாக வெடித்துவிடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, வீரதத்தன் மாவீரன் என்பதில் சந்தேகமே இல்லை. அத்தகைய நபரே அரசரிடம் வேலை செய்ய தகுதியானவர். எனவேதான் சேனாதிபதி பதவிக்கான போட்டியில் அவன் கலந்து கொண்டான். வீரமும் யுத்த தந்திரமும் மட்டுமே அந்த பதவிக்குரிய அளவுகோல் இல்லை. ராஜதம்பதிகளை காப்பாற்ற 5 முரடர்களுடன் மோத வேண்டியிருந்தது. ராஜதம்பதிகளின் தனிமைக்கு பங்கம் ஏற்பட்டது என்பது ஒரு போலியான குற்றச்சாட்டு.
வீரதத்தனை சிறையில் அடைத்து மறுதினம் விசாரணைக்கு உத்தரவிட்டது எல்லாம் ராஜா மந்திரியின் தனிப்பட்ட நீதியாகும். வீரதத்தனின் ராஜபக்தி, தேசபக்தி, கடமையுணர்வு ஆகியவற்றை தெரிந்து கொள்வதற்காகவே இந்த வழிகளை அவர்கள் அனுசரித்தனர். சிறையிலிருந்து தப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறேன் என்று மந்திரி சொன்னபோது வீரதத்தன் அதை மறுத்துவிட்டான். இது அவனுடைய ராஜபக்தியை உறுதி செய்கிறது. இதனால்தான் மந்திரி மனதிற்குள் சிரித்தபடியே அவன் தோளை தட்டினார். எல்லா தேர்வுகளிலும் வெற்றி பெற்றிருப்பதால் சேனாதிபதி பதவிக்கு வீரதத்தன் முற்றிலும் ஏற்றவன்தான் என்பது தெளிவாகிறது என்று கூறினான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.